நம்ம திரும்பிப்பார் சேனல் அன்பான சொந்தங்களுக்கு அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்களுங்க. இன்னைக்கு இந்த பொங்கல் ஆஃபராக பார்த்தீங்கன்னா 3 அல்டிமேட் ஆஃபரை கொடுத்துருக்கிறாரு. இந்த கன்றுகளுடைய ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப கம்மி. அதுலேயும் இந்த 8 கன்றுகள் இதில் இருக்குது. இந்த கன்றுகளை வாங்கும் பொழுது 10,000 ரூபா மதிப்புள்ள இப்போ பார்க்குற இந்த கன்றும் ஃப்ரீயாக கொடுக்குறாரு. தமிழ்நாடு ஃபுல்லாகவும் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஆஃபரும் கொடுக்குறாரு. கண்டிப்பாக 3 ஆஃபர் இந்த பொங்கலுக்காக கொடுத்துருக்குறாருங்க. ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது கன்றுகள். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாத ஒவ்வொரு கன்றுகளாக பாருங்கள். இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரே ஒரு லைக்கை போட்டுடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்காங்க. இந்த மாதிரி கன்றுகளுடைய அப்டேட் உடனுக்குடனே வந்துடும். இதில் பாருங்க, மொத்தமாக 8 கிடாரி கன்று இருக்குங்க. இந்த 8 கிடாரி கன்றுமே நல்ல சுழி சுத்தத்தில் நல்ல கலர் கொண்ட கிடாரி கன்று தான். முக லட்சணமாகட்டும் உடல் அமைப்பாகட்டும் எதுலேயுமே குறை சொல்ல முடியாதுங்க. நல்ல தரமாக இருக்குது. தண்ணி தீனிக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான கிடாரி கன்று தான். கன்றுகளை பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். ரொம்ப தரமான கிடாரி கன்றுகள். இதனுடைய விலை 88,000 ரூபா ரேட் சொல்கிறாரு. ஆனால் வீட்டில் விற்பனை செய்கிறதுனால இந்த பொங்கல் ஆஃபராகவும் வெறும் 79,000 ரூபாய்க்கே இந்த கன்றுகளை நீங்கள் வாங்கிக்கலாம். அதுலேயும் கூடுதல் ஆஃபராக பார்த்தீங்கன்னா இந்த 8 கிடாரி கன்றுகளை நீங்கள் சேர்த்து ஒன்றா வாங்கும்போது தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் ஆஃபரும் கொடுக்குறாரு. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, இது வாடகை இல்லாமல் இந்த கன்றுகளை நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இப்போ பார்க்குற இந்த கன்று பாருங்கள், 10,000 ரூபா மதிப்புள்ள இந்த கிடாரி கன்று, நல்ல சுத்தமான ஜெர்சி கிடாரி கன்று, நல்ல ஜாதி கன்றுங்க. இது வந்து ஃப்ரீயாக நம்ம பொங்கல் ஆஃபருக்காக ஃப்ரீயாக கொடுக்குறாரு. மேலும் நம்மளுடைய சேனலை மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அவருக்கு கால் பண்ணி பேசுங்க. திரும்பிப்பார் சேனல் சப்ஸ்கிரைபர் தான் அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா போதும். 79,000 ரூபா ரேட் அவர் சொன்னாலும் அதிலிருந்து இன்னும் 1000 கம்மி பண்ணியும் கொடுக்குறாரு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபராக இருந்தால் கண்டிப்பாக கூடுதலாக இன்னும் ஒரு 1000 ரூபாயும் நீங்கள் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு கன்றுகளும் முத்து முத்தான கிடாரி கன்று தாங்க. வளர்ப்புக்கு அல்டிமேட்டான கிடாரி கன்று. மிஸ் பண்ணாமல் உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நல்ல தரமாக நல்ல அற்புதமான கிடாரி கன்று தான். ஒரு கன்று கூட மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. 8 கன்றுகளும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. 3 ஆஃபர். அதே மாதிரி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் 1000 ரூபா டிஸ்கவுண்ட்டு. இந்த மாதிரி ஒரு ஆஃபரை யாருமே தரமாட்டாங்க. கண்டிப்பாக இந்த ஆஃபரை நீங்கள் பயன்படுத்திக்காங்க. பயன்படுத்தி நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் நிறைய கன்றுகள் வாங்கணும். கன்றுகளை நீங்கள் நேரில் போய் பாருங்கள். நேரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்குவீங்க. கண்டிப்பாக கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க கன்றுகளை.